அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் யக்ன பிரவர்த்திகா. நான் டைமென்ஷன்ஸ் தொடக்கப்பள்ளியில் 6ஆம் வகுப்பு படிக்கிறேன். இந்திய துணைக்கண்டத்தில் என்றென்றும் ஒலிக்கும் ஒரு பெருஞ்சொல் தந்தை பெரியார். தொண்டு செய்து பழுத்த பழம் தூயதாடி மார்பில் விழும், மண்டை சுரப்பை உலகு தொழும், மனக்குகையில் சிறுத்தை எழும் என்று பாரதிதாசனால் புகழப்பட்டவர் ஈ.வே. ராமசாமி. பெண்ணடிமையை ஒழிக்க தன் வாழ்நாளை அர்ப்பணித்தவர். கண்மூடி பழக்கமெல்லாம் மண்மூடி போனால்தான் தமிழர் வாழ்வு மலரும் என்றார். அவர் எழுதிய பொன்மொழியில் எனக்கு பிடித்தது மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு. தன் மானத்துடன் வாழ தமிழனே நீ பழகு என்றார். மானமும் அறிவும் ஒரு சிறிய வார்த்தைதான், ஆனால் அதற்கு பின்பு ஒரு பெரிய பொருள் இருக்கிறது. மானம் என்றால் சுயமரியாதை. நான் யாரை விடவும் உயர்ந்தவனும் இல்லை, நான் யாரை விடவும் தாழ்ந்தவனும் இல்லை என்பதுதான் மானம். ஆடை கொண்டு மறைப்பது அல்ல மானம், சுயமரியாதை கொண்டு அடிமைத்தனத்தையும் அநியாயத்தையும் உடைத்தெறிவதுதான் மானம். அறிவு அறிவென்றால் சிந்திக்கும் திறன். சிந்திக்கும் திறன், உண்மையை ஆராய்ந்து நிலைநிறுத்தும் ஆற்றல். இதைதான் திருவள்ளுவர் எப்பொருள் யாராவாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு என்றார். புத்தகத்தில் இருந்து வருவது மட்டும் அறிவல்ல, தன் ஆறாம் அறிவை பயன்படுத்தி பகுத்தறிவது மட்டுமே அறிவு. மானமும் அறிவும் ஒரு வண்டியில் இருக்கும் இரு சக்கரம் போல. ஒன்றை இழந்தாலும் வாழ்க்கையின் பயணத்தை தொடங்க முடியாது. நன்றி, வணக்கம்.